Hello guys, welcome to Cricket Thakavalgal.
C S K team கொடுத்த பிக் பிக் அப்டேட்டுங்க. ஸோ எல்லாருமே தீயாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க கேம்பில். ஸோ எல்லா வீரர்களுமே csk டீமோட ஜாயின் ஆயிட்டாங்க. இப்போ கேம்பில் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓவர்டனும் வந்தாச்சு, ரச்சின் ரவீந்திராவும் வந்தாச்சு, சாம் கரனும் வந்தாச்சு, நம்ம சாம்பியன் ரவீந்திர ஜடேஜாவும் கம்பேக் பண்ணி வந்தாச்சு. இப்போ எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்க. ஸோ எப்படி வந்து இந்த கோப்பையை தட்டி தூக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா நம்ம தல தோனி அவர்களும் ருத்ராஜ் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் பிக் பிக் அப்டேட்டும் பிக் பிக் ட்விஸ்ட்டும் வச்சிருக்காங்க. ஸோ அணியில வந்து நிறைய மாற்றங்களோடு இந்த சீசன்ல வந்து கண்டிப்பா களமிறங்க போறாங்க. ஸோ அதுல முக்கியமா பிளேயிங் லெவலில் வந்து நிறையவே ட்விஸ்ட் இருக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான ஸ்குவாடை வந்து csk அணி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாட்ல நிறைய தமிழக வீரர்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் மீண்டும் சென்னை அணிக்கு கம்பேக் பண்ணது ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ அவரும் இப்போ பிராக்டிஸ்ல பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ருத்ராஜும் தல தோனி அவர்களும் என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெம்மி ஓவர்டன் அவர்கள் வந்து வந்திருக்காரு. ஸோ அவரை யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் போயிட்டு இருக்கு. ஏன்னா சாம் கரனும் அதே இங்கிலாந்து கண்ட்ரியை சேர்ந்தவர் தான், ஜெம்மி ஓவர்டனும் அதே கண்ட்ரியை சேர்ந்தவர் தான். ஸோ ரெண்டு பேருக்கும் என்ன டிஃபரன்ஸ், ஸோ யாரை போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே தற்பொழுது இப்போ கேம்ப்ல வந்து ரீச் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கன்ஃபர்மேஷன் அப்டேட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க சிஎஸ்கேவிற்கு இந்த சீசன் அப்படின்றது தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ இவங்களை தாண்டி எல்லா வீரர்களும் இப்போ வந்து தீவிரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிவம் துபே, ஆறுசாமி சிக்ஸர் தூபே அவரும் வந்து வந்துட்டாரு. ஸோ அவரும் அவருடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கச்சிதமா வேலையை தரமா பண்ண போறாரு. இந்த சீசன் அவருடைய சிக்ஸை பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சாம்பியன் ரவீந்திர ஜடேஜா அவர்கள் இப்பதாங்க ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபி ஜெயிச்சுட்டு சும்மா கெத்தா நம்ம சென்னைக்கு வந்து இறங்கி இருக்காரு. ஸோ அவர் வந்து csk டீம்ல இணைஞ்சது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸான விஷயம். அது மட்டும் இல்லாம அவருடைய கம்பேக் வீடியோ வேற மாதிரி இருந்துச்சுங்க. சென்னையில என்ட்ரி ஆகி கேம்புக்கு உள்ள நுழையிற வரைக்குமே அவருடைய மாசான கெட்டப், மாசான என்ட்ரி சும்மா வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ csk வந்த உடனே ஒரு பிக் பிளானை போட்டாரு. ஸோ அடுத்தது என்ன பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன பிளான் வச்சிருக்காங்க, ஸோ எப்படி வந்து முதல் மேட்சில் வந்து மும்பையை வந்து எதிர்க்கலாம் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து திட்டமிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மும்பைக்கு சென்னைக்கு முதல் போட்டி இருபத்தி மூணாம் தேதி நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற போகிறது. ஸோ அதுக்கான எல்லா முயற்சியிலுமே நம்ம csk வீரர்கள் இப்போ இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இன்னும் வந்து கரெக்டாக பன்னிரெண்டு நாட்கள் இருக்குங்க மேட்சுக்கு. ஸோ வேற மாதிரி இருக்க போகுது. வேற மாதிரியான அப்டேட்டை csk மேனேஜ்மெண்ட் வந்து அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்க போறாங்க. ஸோ எல்லா வீரர்களுமே தீவிரமா தீயா இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த சீசன் வேற மாதிரி இருக்க போகுது, அனல் பறக்க போகுது. எல்லாருமே ஆவலோட அந்த ஐபிஎல் சீசனுக்கு தாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த தடவை என்ன நடக்க போகுது, யார் யாரெல்லாம் உள்ள போக போறாங்க, ஸோ யார் யாரெல்லாம் ஸ்ட்ராங்கான டீம் வச்சிருக்காங்க, ஸோ எந்தெந்த டீம்ல வந்து பிளேயிங் லெவல் வந்து பெஸ்டா இருக்காங்க அப்படின்றது எல்லாமே வந்து வேற மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் வீடியோல நம்ம சந்திக்க போறோம். ஸோ இப்போ சிஎஸ்கேல எல்லா வீரர்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வேற மாதிரியான ஒரு அப்டேட் csk நிர்வாகம் கொடுக்க போறாங்க. csk அணியின் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.